இளைஞர்கள் நிக்கிறீங்க, ஒரு தாய் யார் என்பது உங்களுக்கு வழங்கும். உங்களுக்கு நிறைய நண்பர்கள் இருக்கிறார்கள். இளமை என்பது நண்பர்களை கிட்ட சேர்த்துரும். உம்மா வாப்பா யார் என்று மறந்துடுவீங்க. சில நேரம் ஒரு புள்ளைய பார்த்திருப்பீங்க, அவ அழகுல மயங்கி இருப்பீங்க. ரெண்டே ரெண்டு நாள் பார்த்திருப்பீங்க. 25 வருஷமா உங்களோட இருந்த உம்மா உங்களுக்கு மறந்துடும், உங்க வாப்பா உங்களுக்கு மறந்துடும். நீங்க அந்த புள்ளையோட வாழணும்டா குடும்பத்தை பகைப்பீங்க. இது ரொம்ப பெரிய பாவம். வாப்பா உம்மா யாரு தெரியுமா இளைஞர்களே? அல்லாஹ் சொல்றான், வலா தகுல்லஹுமா உஃப், சீ என்ற ஒரு வார்த்தை உங்களுக்கு சொல்லல, அவ்வளவு பெரிய கௌரவம். வலா தன்ஹர்ஹுமா, அவங்கள விரட்ட இயலாது. நீங்க சொல்லணும், வக்கில் ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. சின்னத்துல எங்களை பார்த்த மாதிரி பாருன்னு சொல்லணும். அப்படிப்பட்ட தாயின் தகப்பனை அடக்கிற நேரம் என்ன கேட்க போறோமா? அப்தில் குதாரன் கைரம் மின் தாரி. இந்த உலகத்துல கொடுத்த வீட்டை விட சிறப்பான ஒரு வீட்டை கொடுத்துரு. இந்த உலகத்துல ஒரு கொடுத்த குடும்பத்தை விட சிறப்பான ஒரு குடும்பத்தை கொடுத்துறியா அல்லாஹ். உங்க புள்ள கேட்குமா? உங்களை சந்துக்குள்ள தூக்கிட்டு போவாங்களே, அன்றைக்கு உங்களுக்கு நடந்து கபருக்கு போகிறார், தோல்ல சுமந்து உங்களை கொண்டு போய் அடக்கும். அன்பு சகோதரர்களே, அதனால் உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், கவனமாக புரிந்து கொள்ளுங்கள்.